அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற புத்தகம் வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி. என்னோட இது பேரே வந்து ஏதோ பிரம்மச்சாரின்னு ஏதோ முனிவர் பேர் மாதிரி இருக்குன்னு நினைக்கலாம். ஆமாம், நானும் முதல்ல அப்படி தான் நினச்சேன். புத்தகத்தோட அட்டையை பார்த்து நம்ம புத்தகத்தை முடிவு பண்ணக்கூடாதுன்னு நமக்கு முன்னாடியே தெரியும். அந்த மாதிரி தான் இதுவும். ஒரு சுதந்திர போராட்ட தியாகி இவர். பாரதியாரோட நெருங்கிய தொடர்பில் இருந்தவர். பாரதியார் இருந்தப்போ பாரதியாருக்கு அந்த இறுதிச் சடங்கு செய்யறதுக்கு வந்து இவரை தான் முதல்ல கூப்பிட்டாங்க. ஆனால் இவர் வந்து அந்த மூட நம்பிக்கைகள் மேலே வந்து நம்பிக்கை இல்லாத காரணத்தினால அதை இவர் மறுத்துட்டார். ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்து செய்யாத ஒரு குற்றத்துக்காக கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் வந்து சிறைவாசம் அடைந்தவர். அதுக்கப்புறமா வந்து சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சுதந்திர போராட்ட தியாகி இவர். இவரை பற்றி நம்ம யாருமே வந்து பெருசாக படிச்சிருக்க மாட்டோம். நம்ம பள்ளி பருவங்கள்லையும் பெருசாக நமக்கு இவரை பற்றி தெரிஞ்சிருக்காது. நமக்கு அரவிந்தர் எல்லாம் தெரியும், ஆனால் நீலகண்ட பிரம்மச்சாரியை பற்றி தெரியாது. எல்லாம் சமகாலத்தில் வாழ்ந்தவங்க தான். ஆஷ்துரையை வந்து வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து சுட்டு கொண்டுட்டு தானும் இறந்தார். அந்த காலகட்டங்களில் அந்த பிரச்சனையோட மையமாக தான் இவரை வச்சுருப்பாங்க. இவர் தான் அதோட முக்கிய குற்றவாளியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ ஆனால் வந்து இந்த குற்றத்தில் வந்து இவருக்கு ஏதாவது இருக்கா, இது குற்றம்ன்ற அந்த ஆங்கிளே நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அது குற்றம் கிடையாது ஆக்சுவலாக நமக்கு. ஏன்னா நம்ம சுதந்திரத்தை வந்து விடுதலை அடைஞ்சதில் வந்து இதுவும் ஒரு முக்கிய காரணியாக நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அந்த ஆஷ்துரையை கொன்னதுக்கப்புறம் என்ன மாதிரி பின்விளைவுகளை அடைஞ்சாங்க, அதே மாதிரி அது வந்து புரட்சிக்கு வித்துட்டுதா இல்லையா அப்படின்னு வந்து நம்ம இந்த புத்தகத்தில் பார்ப்போம். ஆஷ்துரையை எதுக்காக கொண்டாங்கன்னதும் உங்களுக்கு தெரியும். வஉசி அவர்களை வந்து சிறையில் அடித்ததுனால அந்த ஒரு காரணத்தினால வந்து ஒரு புரட்சி படை வந்து ஒன்றா சேர்ந்து அவங்க ஒரு திட்டம் தீட்டி ஆஷ்துரையை கொலை பண்ணுறாங்க அப்படி நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த புத்தகத்தில் அதுக்கான விளக்கங்கள் நல்லா இருக்கும். அந்த நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்கள் வந்து நீலகண்டராக இருந்து தன்னுடைய பேரை பிரம்மச்சாரியாக மாற்றி சில காரணங்களால் பிரம்மச்சாரியாக மாற்றி கடைசியாக வந்து இவர் வந்து ஓம்கார் சுவாமிகள் என்ற பேரில் வந்து வாழ்ந்து மறைகிறாரு. ஆனால் இவரை பற்றின எந்த ஒரு பெரிய விஷயங்களும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஏன்னா மறைக்கப்பட்ட பல தியாகிகளில் இவரும் ஒருத்தர். இந்த புத்தகத்தை வந்து திரு கோமதி சங்கர் சார் அவர்கள் வந்து நாடக வடிவில் எழுதியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து ஒரு புத்தகத்தை வந்து நாடக வடிவில் எழுதுறது வந்து அவ்வளோ எளிமையான விஷயம் இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும், இப்போ இந்த காலகட்டங்களில் நாடக வடிவிலான புத்தகங்கள் வர்றது ரொம்ப அரிதாக இருக்குது. எதனால் இவர் இந்த நாடக வடிவில் எழுதியிருப்பார் அப்படின்னு நம்ம கேட்கும்போது, புத்தகமாக எழுதியிருந்தால் இது வந்து ஒரு புனைவு கதை மாதிரியோ இல்லை ஒரு கட்டுரை மாதிரி இருந்திருக்கும். இப்போ நாடக கதைன்றபோது நமக்கு வந்து அந்த காலகட்டங்கள்லேயே நம்ம வாழ்ந்த ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஒரு காட்சியிலிருந்து இன்னொரு காட்சிக்கு அப்படி இப்படி கிளிக் பண்ணுறதுக்குள்ளேயே நம்மளை மாற்றி கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப அங்கேருந்து திரும்ப பழைய காட்சிக்கே கூப்பிட்டு வர்றாரு. அது உண்மையாகவே அந்த அந்த நேர்த்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் புத்தகத்தை படிக்கும்போது உங்களுக்கு அதில் வந்து அந்த அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து பார்க்கணும். நமக்கு தெரிஞ்ச சுதந்திர போராட்ட தியாகிகள், நம்ம ஒன்றும் இப்போ எந்த சுதந்திர போராட்ட தியாகிகளும் தூக்கி தலையில் வச்சு கொண்டாடலை பெருசாக இல்லை. ஏன்னா நம்ம போகிற காலகட்டத்தில் புது புது நடிகர்கள், ஒரு ஒருத்தவங்க அவங்கவுங்க தலைவர்கள் அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு போயிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளெல்லாம் யாருப்பா படிப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனாலும் நம்மளோட வரலாறை நம்ம படிக்காமல் எப்பவுமே இருக்க முடியாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் சுதந்திர போராட்ட தியாகிகள் பற்றி படிக்கும்போது நம்ம நீலகண்ட பிரம்மச்சாரி அவர்களையும் பற்றி படிங்க. பசங்க வந்து பள்ளிகளில் போயிட்டு எனக்கு பிடிச்ச தலைவர்கள்னு நிறைய பேரை பற்றி பேசியிருப்பாங்க. நான்லாம் கொடிகாத்த குமரனுக்காக நிறைய பேசியிருக்கேன் என்னோட பள்ளி பருவங்களில். ஸோ அந்த நேரங்களில் எனக்கு நீலகண்ட பிரம்மச்சாரியை பற்றி தெரிஞ்சிச்சா கண்டிப்பாக நான் அவரை பற்றியும் நான் எனக்கு பிடிச்ச தலைவர்களாக பேசியிருப்பேன். ஸோ இளைய தலைமுறைக்கு கொண்டு போவோம். அதுக்காக இந்த புத்தகத்தை படிங்க. ரொம்ப குறைந்த பக்கங்களே கொண்ட புத்தகம் தான். உங்களுக்கு ஒருவேளை இந்த புத்தகம் வேணும்னா நாற்கரம் பதிப்பகத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு திரு நல்ல அவர்களை தொடர்பு கொண்டீங்கன்னா புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும்னா நீங்கள் வந்து நாற்கரம் பதிப்பகத்தில் திரு நல்ல அவர்களை தொடர்பு கொண்டீங்கன்னா புத்தகம் வந்து கொரியரோ இல்லை வந்து நேரடியாகவும் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.